தாகம் கொண்ட காகம். ஒரு வெப்பமான கோடை நாளில் ஒரு காகத்திற்கு மிகுந்த தாகம் இருந்தது. தாகத்தை தணிக்க அது நீரை தேடி உடனே புறப்பட்டது. அது ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி வந்து பார்த்தது, ஆனால் எங்கும் நீர் இல்லை. அந்த நேரத்தில் அது ஒரு வீட்டின் அருகே ஒரு ஜாடி இருந்ததைக் கண்டது. மகிழ்ச்சியாக அது ஜாடிக்கு பக்கம் பறந்து சென்றது. ஆனால் ஜாடியில் நீர் மிகவும் ஆழத்தில் இருந்தது. காகம் தன் மூக்கால் நீரை தொட முயன்றது, ஆனால் அது முடியவில்லை. காகம் திகைத்து நின்று சிறிது நேரம் யோசித்தது. பிறகு ஒரு யோசனை வந்தது. அருகில் இருந்த கற்களை பார்த்து ஒரு கல் எடுத்துக்கொண்டு ஜாடியில் போட்டது. மேலும் மேலும் கற்களை ஜாடிக்குள் போட்டது. இருப்பினும் அதுவே நீரின் மேல் மடிந்து வந்தது. குறுக்கீடுகள் அவசியமாக நீரை மேலே கொண்டு வந்தன. காகம் தன் தாகத்தை தணித்து மகிழ்ச்சியுடன் பறந்துவிட்டது. நீதி: கஷ்ட நேரங்களில் சிந்தனை மற்றும் சாமர்த்தியத்தை பயன்படுத்தினால் எந்த பிரச்சினையும் தீர்க்க முடியும்.